It's good. ஏன்னா இப்போ பாருங்க, இப்போ மார்னிங் வந்து ten thirty to eleven thirty I was handling Oman Oman is அவங்களுடைய செஷன் எடுத்தேன். ரைட், அது வந்து ஒரு ஆஃப் அன் அவர் எக்ஸ்டெண்ட் ஆச்சு.
ஓகேங்க சார்.
கரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணப்போ அந்த செஷன் நான் முடிக்கிறேன்.
ஓகே.
இப்போ அதை முடிச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு பிளான்ல வந்து அஜெண்டாவில் இருக்குது.
ஓகே.
இப்போ பாருங்களேன், அவங்க இருக்கிறது வேற கண்ட்ரி, நீங்கள் இருக்கிறது வேற சிட்டி, இப்போ நான் இருக்கிறது வேற சிட்டி.
ஓகே.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்துருக்க மாதிரியே பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா?
ஆமா, ஆமாங்க சார்.
இதுதான் Technology. இப்போ இந்த Technology அட்வான்டேஜை வந்துட்ட காரணத்தினால இதை பயன்படுத்தி நாம ஏன் நம்மளுடைய எஜுகேஷன் அக்ராஸ் the Globe கொண்டு போகக்கூடாது? ஒட்டன்சத்திரத்துல இருந்து ராஜசுதானால அங்கிருந்து படிக்க முடியுதுன்னா, ஏன் திருப்பூர்ல இருந்து ஒரு சின்ன கிராமம், ஒரு அங்கேரிபாளையத்துல இருந்தோ இல்லை ஒரு குமாரநாட்ல இருந்தோ இல்லை திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துல இருந்தோ தான் தோட்டத்துல உட்காந்து ஒரு பையன் ஏன் ஒரு கோர்ஸ் படிக்கக்கூடாது?
கண்டிப்பா சார். படிக்கலாம்.
சேலம் தருமபுரி மாவட்டத்துல இருந்து பாரதின்னு ஒரு பையன், அந்த பையன் என் கிளாஸ் அட்டன் பண்ணும்போதெல்லாம் பின்னால கோழி சத்தம், காக்கா சத்தம் கேட்டேன். அந்த பையன் அதனாலேயே என் கிளாஸ்ல மியூட்லயே இருப்பார். இப்போ நான் கேட்பேன், என்னடா எப்ப கேட்டாலும் பதில் சொல்லவே மாட்டேங்கிற, என்ன பிரச்சனை பண்ண சார்? இல்லைங்க சார், பின்னாலே காக்கா கத்திட்டு இருக்குங்க சார், பின்னால கோழி கத்து சார். இதெல்லாம் கலந்ததுதான் இந்த செஷனு, சரியா? ஒருத்தவங்க வீட்டை, நான் வீட்டை லேபரடார் பெட்டு வளர்க்குறாங்கன்னா பெட்டு குலைக்க தான் செய்யும். ஒரு வீட்டில் ஆறு வயசு ஆறு மாசம் குழந்தை இருந்தால் அழுக தான் செய்யும்.
எஸ்.
அதுக்காக கிளாஸ்ல வரும்போது சவுண்டு வருதுன்னா we accept all. அந்த பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். இல்லைங்க சார், காக்கா கத்துற சத்தமெல்லாம் கேட்டால் நீங்கள் டென்ஷனாக ஃபீல் பண்ணுவீங்களா அப்படின்னா, ஐயோ நீ காசு கொடுத்து என்னைய வேலைக்கு வச்சிருக்க, நீ தான் முதலாளி, நீ சொல்றதான் நான் கேட்கணும்.
ஓகே. <laughs> அதான். Yes, yes.
And he was like, என்ன சார் வித்தியாசமா சொல்றீங்க இது அப்படின்னா. இதுதான் நான் வந்து மக்களை கையாளும் திறன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து படிச்சிருக்கேன். எப்படி சுத்தி பார்த்தாலும் சுபா என்கிட்ட கோர்ஸ் ஜாயின் பண்ணலைன்னா எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வராது. நீங்க வரலைன்னா நீங்க எனக்கு என்கொயரியே பண்ணலன்ட்டு நான் போயிடுறேன், அவ்வளவுதான்.
எஸ். கண்டிப்பா சார்.
கரெக்ட் தானே? So the thing is, ஒரு சேலஞ்சுக்கு தேவையான சொல்யூஷன் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அல்டிமேட் கோல்.
S.